மாட்டோம், எங்களுக்கு கவலையும் இல்லை. என்ன காரணம்? கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு போய்கிட்டே இருக்கோம். நிலைமை போகிற போக்குகளை பார்த்தா பயமாக இருக்குது. அப்படி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடினார். வள்ளலார் மேலே வழக்கு.
ஓ.
ஆமா, வள்ளலார் என்ன அப்படி தப்பு பண்ணார் வழக்கு போடுற அளவுக்கு?
ஆ.
கடலூர் நீதிமன்றம், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர், நீதிபதி வெள்ளக்காரன் ஆட்சியில் வெள்ளக்காரன் நீதிபதி, வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். அப்படி என்னையா தப்பு பண்ணாருன்னு பார்த்தா, நான் நினைச்சேன் எதுக்கும் தமிழ்நாட்டில் மரத்தை எதுக்கு வெட்டி வித்துருப்பாரா, மண்ணள்ளி வித்துருப்பாரா, மலையை உடச்சி வித்துருப்பாரான்னா, அதை செஞ்சேன் பூரா வெள்ளையும் சொல்லையுமா திருறான் மரியாதையோட.
ஆ. ஆ. அது சரி.
நம்மளும் வணக்கம் போட்டுக்கிட்டு திருறான். எவனையாவது எதிர்த்து கேட்டிருக்கோமா?
ஆ.
செய்யலாமா? இயற்கை பேரழிவை நம்ம ஏற்படுத்தலாமா? நமக்கு தேவைதானே செய்யணும், தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் வரல. மௌனம். நமக்கு என்னத்துக்கு, நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு போறதனுடைய விளைவுதான் எல்லாத்தையும் இழந்து கொண்டே இருக்கிறோம்.
எதுக்கு? நம்ம ஒன்று.
யார் கேட்க முடியும்? கேட்க முடியாது. நமக்கு தான் என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை.
ஆமாம்.